Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டே பொருள் மட்டும் வச்சு சூப்பராக நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு முதல்ல அகரகர் வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது சைனா கிராஸ், கடல் பாசி இந்த மாதிரி நேமில் இருக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்கள். இது பத்து கிராம் அளவு பார்த்திங்கன்னா முப்பது ரூபா வரும். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் வெஜிடேரியன் கிடையாது, ஃபுல்லி வெஜிடேரியன் தான். இது நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கிராம் அளவுக்கு அகரகருக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஊறி வரட்டும். சீக்கிரமாக இது ஊறிடும், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதி வரும்போது இதில் நம்ம ஊற வச்சுருக்க அகரகரை அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம், பத்து கிராம் அளவுக்கு அகரகருக்கு. இப்போ இது நல்லா கரைஞ்சி வரும்போது சீக்கிரமாக இது கரைஞ்சிரும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாலே இது நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை அகரகர் ரெண்டுமே சேர்ந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிச்சாலே போதும், இது ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிளியராக கிடைக்கும் நம்ம செய்கிற அந்த ஸ்வீட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டு எடுத்துக்கலாம். தட்டில் நம்ம என்ன தடவணுங்கிறதெல்லாம் இல்லை, அப்படியே நீங்கள் வந்து அதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி ஊற்றிக்கோங்க. ஒன்று ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கரையாமல் இருக்கும். ரொம்ப தடிமனாக இருக்கிறது கரையாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வடிகட்டி ஊற்றும் போது கிளியராக கிடைக்கும். இல்லை நீங்கள் அப்படியே கூட ஊற்றிக்கலாம். அது நல்லா வெந்திருக்கும், அதனால் நீங்கள் அப்படியே கூட ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து வெளியிலேயே வச்சிங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம், ஃப்ரீசரில் இல்லை வெளியிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சு எடுத்திங்கன்னா நல்லா செட் ஆயிரும். இப்போ இதை நல்லா செட் ஆனதுக்கப்புறமா கத்தியில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். செய்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி ஒரு கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த kannadihalwa recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.